சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பெரியார் நகர் பகுதியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன் தலைமையில் நலத்திட்டம் வழங்கி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராசேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், தலைமை கழக பேச்சாளர்கள் ஹமிதா, ஜெயசீலன் கலந்து கொண்டு அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற நலத்திட்டங்கள் குறித்தும் ஜெயலலிதா ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை கிடப்பில் போடப்பட்டன. மேலும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசுகையில் திமுக ஆட்சியில் காவல்துறைக்கு மரியாதையும் இல்லை, அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பும் இல்லை எனவும் தாம்பரம் மாநகராட்சி ஊழியர்களுக்கு சரிவர ஊதியம் வழங்கவில்லை என கேட்டதற்கு திமுக நிர்வாகம் சரியில்லை என குற்றம் சாட்டினார்.
மறைந்தாங்க, நம்மளுக்காகவே வாழ்ந்து மறைந்தாங்க நம் இதய தெய்வம் புரட்சி தாய் அம்மா அவர்கள். நம் புரட்சி தமிழர் அண்ணன் எங்களெல்லாம் கிடையாது. அனைத்து அனைத்து தரப்பினருக்கும் கொடுக்கக்கூடிய இயக்கம் தான் நம் அதிமுக அதிமுக அம்மா இயக்கம்.
இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளான தையல் மிஷின், அயன் பாக்ஸ், சேலைகள் வழங்கப்பட்டன.
விலையில்லா அந்த சத்துணவு திட்டத்தை பல நாடுகள்.
இதில் முன்னாள் நகரமன்ற தலைவர் அனகை பி வேலாயுதம், முன்னாள் துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் மற்றும் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க மாவட்ட தலைவர் பி ஆர் எஸ் சரவணராஜ், தெற்கு பகுதி நிர்வாகிகள் பத்தாவது வட்ட கழக செயலாளர் சரவணன், அவைத்தலைவர் தண்டபாணி, அனீஷ், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பம்மல் நரேஷ், கிஷோர் குமார், சொக்கலிங்கம், பன்னீர்செல்வம், வினோத் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த விழா நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுடைய முன்னிலையில், அதே போன்று நம்முடைய முன்னாள் அமைச்சர் திரு டி கே எம் சின்னையா அவருடைய முன்னிலையிலும், அதே போன்று நம்முடைய அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தன்சிங் அவருடைய முன்னிலையிலும், நம்முடைய பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன் அவருடைய தலைமையில் இன்றைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுவாகவே ஆட்சியில் இல்லை என்றாலும் கூட மக்களை மறக்காமல் உதவி செய்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்முடைய புரட்சித் தலைவர் பிறந்த தின விழாவாக இருந்தாலும் சரி, அதே போன்று பேரறிஞர் அண்ணா பிறந்த தின விழாவாக இருந்தாலும் சரி, அம்மாவுடைய பிறந்த தின விழாவாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் தங்களது சொந்த செலவிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஆட்சியில் இல்லைனாலும் கூட மக்களை மறக்காமல் மக்கள் இருக்கின்ற இடத்திற்கு ஓடோடி சென்று உதவி செய்கின்ற இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்று தெரிவிக்கிறேன்.
கேளு, கேள்வி இருக்கா இல்லையா?
இப்போ இந்த சீமான் இது வந்து இப்போ த- இது பண்ண உச்சநீதிமன்றமே இது பண்ணி விசாரணை தடை செஞ்சு, அதாவது விசாரணை வந்து போலீசார் அந்த உயர்நீதிமன்றம் உத்தரவு தடை போட்டுருக்காங்க.
என்னன்ட்டு இல்லை, அதுதான் இப்போ வந்து இந்த சீமானுடைய அந்த வழக்கு விஷயம் வந்து நீதிமன்றத்தில் இருக்கின்ற காரணத்தினால் நான் அது குறித்து வந்து மேலே எதுவும் வந்து நான் கருத்து தெரிவிக்க நான் வந்து விரும்பவில்லை. சீமான் வந்து பொதுவாக வந்து ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி அதை பெண்மையை குறித்து வந்து அந்த விமர்சனம், கடுமையான விமர்சனங்கள் வந்து அந்த பேட்டியின் போது வந்து அதை வந்து பேசியிருக்கக்கூடாது. அது வந்து முகம் சுளிக்கிற வகையில் தான் அவருடைய அந்த கருத்துக்கள் இருந்தது என்பது நிச்சயமாக யாராலும் எந்த பெண்ணாலும் சரி தமிழ்நாட்டு மக்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக தான் நிச்சயமாக பார்க்க முடியும். மோசமான நிர்வாகம், மோசமான நிர்வாகம் என்ன? நல்ல நிர்வாகமாக இருந்தால் அதை வந்து முழுமையாக வந்து எல்லாருக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடிப்படை இப்போ பாருங்கள், இப்போ நாங்களே வந்து பார்த்தா அங்கே வண்டியை விட்டுட்டு இங்கே அரை கிலோமீட்டர் நடந்து வந்தேன், பார்த்தா சாலைகள் பார்த்தா கல்லுகள்லாம் இருக்குது எல்லாமே. அதாவது ரத்த கண்ணீர் படம் பார்த்தீங்களா நீங்கள்? எம்ஆர் ராதா வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், ஏண்டா எப்போ போகிற ரோட்டுக்கு கார்பரேஷன் இப்போ ஏன்டா கல்லை கொட்டிட்டீங்க அப்படின்னு. அது மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தா இப்போ வந்து கல்லை கொட்டிட்டு எத்தனை மாதம் பொறுத்துக்கு ரோடு போடுவாங்க இவங்க? இன்றைக்கி எடுத்துக்க, இன்றைக்கி இதுலேருந்து இது குன்றத்தூர்லேருந்து நீங்கள் வந்து பம்மல் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா சாலைகள் அவ்வளோ மோசம், கடுமையான மோசம். குடி தண்ணீரில் கழிவு கலந்து இதே பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் செத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த ஷூட்டிங் அரசாங்கத்துக்கு, ஸ்டாலின் ஷூட்டிங் நடத்துகிற அரசாங்கத்துக்கு, ஸ்டாலின் முதலமைச்சருக்கு, பொம்மை முதலமைச்சர் தெரியாது இது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்த்தா ஒரு நகராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் சரி, நகராட்சி நிர்வாகம் சரி, அதே போன்று தமிழ்நாடு அரசு நிர்வாகம் சரி, ஒரு படுமோசம். மொத்தம் வந்து ஒரு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கி அவங்களோட செயல்பாடு இன்றைக்கி இருந்துட்டு இருக்கு. இன்றைக்கி.
சார், அனைத்து கட்சி.